அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslima இஸ்லாமிய வினாடி வினா.
அல்லாஹ்வின் வாள் என்று அழைக்கப்படும் சஹாபி யார்? ஆப்ஷன் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு, சுமாமா இப்னு உசால் ரலியல்லாஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு, திஹியத்துல் அல் கல்பி ரலியல்லாஹு. ஆன்சர் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு. மனிதர்களின் நன்மை தீமையை பதிவு செய்யும் வானவர்களின் பெயர் என்ன? ஆப்ஷன் மீகாயில், கிராமன் காத்திபின், ஜிப்ரில், மாலிக். ஆன்சர் கிராமன் காத்திபீன். ஜின்கள் கட்டிய பள்ளிவாசலின் பெயர் என்ன? ஆப்ஷன் மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜிதுல் குஃபா, மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஆயிஷா. ஆன்சர் மஸ்ஜிதுல் அக்ஸா. ஜிப்த் மற்றும் தாகூத் என்றால் என்ன? ஆப்ஷன் சிலைகள் மற்றும் சைத்தான்கள், சிலைகள் மற்றும் விலங்குகள், மலர்கள் மற்றும் விலங்குகள், உருவங்கள் மற்றும் விலங்குகள். ஆன்சர் சிலைகள் மற்றும் சைத்தான்கள். ஒழுக்கமுள்ள பெண்களின் கற்புக்கு எதிராக குற்றம் சுமத்துபவருக்கு எத்தனை சாட்சிகள் தேவை? ஆப்ஷன் மூன்று சாட்சிகள், நான்கு சாட்சிகள், எட்டு சாட்சிகள், பத்து சாட்சிகள். ஆன்சர் நான்கு சாட்சிகள். சகர் என்னும் நரகத்தில் வேதனை செய்ய எத்தனை மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்? ஆப்ஷன் பத்து மலக்குமார்கள், பதினொன்று மலக்குமார்கள், பத்தொம்போது மலக்குமார்கள், இருபது மலக்குமார்கள்.
ஆன்சர் பத்தொம்போது மலக்குமார்கள். தாஹிரா என்பதற்கு பொருள் என்ன? ஆப்ஷன் பரிசுத்தமானவர், அழகானவர், எளிமையானவர், அறிவாற்றலுள்ளவர். ஆன்சர் பரிசுத்தமானவர். அல்லாஹ் படைக்கப்பட்ட நாட்களிலேயே சிறந்த நாள் எது? ஆப்ஷன் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி. ஆன்சர் வெள்ளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தபோது அவரை காவல் காத்த நபர் யார்? ஆப்ஷன் அபு தர்தா ரலியல்லாஹு, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு, அபுபக்கர் ரலியல்லாஹு. ஆன்சர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு. அல்லாஹ்வின் கயிறு எது? ஆப்ஷன் திருக்குர்ஆன், ஹதீஸ், தொழுகை, நோன்பு. ஆன்சர் திருக்குர்ஆன். கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள ரியா தமிழ் முஸ்லிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.